ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சம்பவமானது கள்ளச்சாராயம் சார்ந்து நடந்திருக்கு. கள்ளச்சாராயம் கூட சொல்லக்கூடாது, விஷசாராயம் தான் நம்ம அதை சொல்லணும். ஏன்னா கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வேற, விஷசாராயம் அப்படிங்கிறது வேற. இங்கே நடந்திருக்கிறது விஷசாராய மரணங்கள். இந்த விஷசாராயம் சார்ந்த விஷயத்தில் என்னோட முதன்மையான கேள்வி என்னன்னா, இந்த 3 கேள்விகளை இந்த வீடியோவில் நான் முன்வைக்கிறேன். ஏன் இதெல்லாம் எழுதியிருக்கேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவ்வளோ விஷயத்தையும் நான் பார்க்காம இல்லை, இவ்வளோ விஷயத்தை நான் கவனிக்காமல் இல்லை, அரசாங்கத்தை ரொம்ப பிளைண்டாக அந்த இடத்துல நான் குறை சொல்லலை. அதே நேரம் இவ்வளோ விஷயத்தையும் சொல்லக்கூடிய நான் தான் இந்த 3 விஷயம் ஏன் நடக்கலை அப்படிங்கிற கேள்வியை கேட்க போகிறேன். ஈவா வேலு அவர்கள் மேலே எப்போ நடவடிக்கை எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற கேள்வியை முதலமைச்சரை நோக்கி இந்த வீடியோ நம்ம கேட்குறோம். தர்க்க ரீதியாக நம்ம வாதத்தை முன் வைப்போம். சரியாக வாதத்தை முன் வச்சா சரியான பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையாக இருக்குது. அதை நோக்கி இந்த வீடியோவில் உரையாடுவோம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இங்கே தமிழக மக்கள் இந்த விஷயத்தில் ஏன் ரொம்ப கோவப்பட்டாங்கன்னா, போன வருஷம் மரக்காணம், இந்த வருஷம் கள்ளக்குறிச்சினா எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏன்னா வருஷம் வருஷம் ஒவ்வொரு தடவையும் இந்த சாராய மரணங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா? இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு இல்லையா அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி இருக்கும்போது ஒரு நபர் ஆணையம் அப்படிங்கிற ஒன்று அமைச்சிருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்ராஜ் அவர்கள் தலைமையில் இந்த ஆணையம் செயல்பட்டு இந்த கள்ளச்சாராயம் சார்ந்த விஷயத்தில் இனிமேல் நடக்காமல் இருக்க என்ன மாதிரி சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு அறிக்கையை வழங்க போகிறாங்க. இப்படி ஒரு விஷயமானது இந்த விஷயத்தில் நடந்திருக்கு. அடுத்து சிபிசிஐடி போலீசாரானது விசாரணையை தொடங்கியிருக்காங்க. 10 தனிப்படை அமைச்சிருக்காங்க. 10 தனிப்படை அமைச்சு அவங்க விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. மரணம் நிகழ்ந்த பிறகு இவ்வளவு விஷயங்களை அரசாங்கம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது என்னோட point of view one by ஒன்னாக தெளிவாக வச்சுக்கிட்டு இருக்கேன். செய்யலை அப்படிங்கிறதும் இருக்கு மக்களே, அதையும் நம்ம தனிப்பட்ட முறையில் பேசுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற மிக முக்கியமான அமைச்சர் அங்கே போயிருக்காங்க. இந்த திமுக அரசாங்கத்தில் உதயநிதி அவர்களோட பங்களிப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். உதயநிதி அவர்களோட விசிட் இந்த சமயத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் முதலமைச்சர் ஏன் போல, இதுக்கு போலனா தமிழ்நாட்டில் வேற நடந்த எந்த துயர சம்பவத்துக்கு அவர் போவார் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு முன்னாடி இருக்கு, மறுக்கிறதுக்கு இல்லை. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த 10 லட்சம் இழப்பீடு, இதற்கு நான் பின்னாடி வரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இந்த விஷயம் நடந்த பிறகு சட்டசபை நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அவசர மீட்டிங்கை போட்டு அவசரமாக அந்த விஷயத்தை பற்றி சில முடிவுகளை எடுத்ததை நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா இதோட முக்கியத்துவம் தெரிஞ்சதுனால தான் அவசர மீட்டிங் ஆனது போடப்பட்டிருக்கு. சில பேர் காணொலி காட்சியில் ஆஜரானாங்க, சில பேர் வந்து நேரடியாக ஆஜரானாங்க. இந்த அவசர மீட்டிங் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட செயல்பாடு இங்கே வரவேற்கப்பட வேண்டியதாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 நாளில் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. உள்துறை செயலாளர் அவர்களும் காவல்துறையோட டிஜிபியும் 2 நாளுக்குள்ள அங்கே என்ன நடந்திருக்கு, அதாவது சிபிசிஐடி போலீஸார் ஒரு பக்கம் விசாரிக்கட்டும், 2 நாளுக்குள்ளே அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. 2 நாள் அப்படிங்கிறதுக்குள்ளே அங்கே நடந்த முழு நிகழ்வையும் ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்காண்டி இந்த உள்துறை செயலாளர் முதலமைச்சருக்கு டைரக்டாக ரிப்போர்ட் பண்ண போகிறாங்க. எப்போது நடக்கிற அதிகாரிகள் மாற்றமானது இங்கே நடந்திருக்கு. மதுவிலக்கு ஆயத்தத்துறை போலீசார் கூண்டோட மாற்றப்பட்டிருக்காங்க. அந்த ஊரோட எஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. சில போலீஸ், அதாவது 10க்கும் மேற்பட்ட போலீஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. சில பேர் கூண்டோட மாற்றப்பட்டிருக்காங்க.
கலெக்டர் தனியாக பேசுவோம் அவரை பற்றி. கலெக்டரை பற்றி கலெக்டர் சர்வந்த் குமார் அவர்கள் வந்து பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க, வேறு ஏரியாவுக்கு வர தூக்கி போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 3 பேரை இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. சில சாராய வியாபாரிகள் தலைமறைவாயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இது ஒன்று நடந்திருக்கு. இவங்களோட இறுதி சடங்கு அப்படிங்கிறது ஒரே ஏரியாவில் பண்ணுறதுக்காண்டி ஐடியா பண்ணுறாங்க. இறுதி சடங்கு அப்படிங்கிறதுக்கு 29 அதிகாரிகள் இது வரைக்கும் பொறுப்பேற்றிருக்காங்க. இறுதி சடங்கை முழுக்க முழுக்க அரசாங்கம் செய்கிறதுக்கான தங்களோட ஐடியாக்கள் அத்தனையுமே அரசாங்கம் செய்கிறாங்க. இறுதி சடங்கு முழுக்க முழுக்க அரசாங்கமே பார்த்துக்கிறாங்க. ஆம்புலன்ஸோட செலவு முதற்கொண்டு அரசாங்கம் பார்த்துக்கிறாங்க. அரசாங்கம் தான் அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி, அந்த ஊராட்சி மன்ற நிர்வாகத்திட்ட முழு செலவையும் ஏற்றுக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் விஷசாராயம் அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரு பேசிக்காக அரசாங்கம் இதை கள்ளச்சாராயம் சொல்லலை, விஷசாராயம் அப்படிங்கிற விஷயத்தை ஓரளவு அதிகாரப்பூர்வமாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விஷசாராயம் அப்படிங்கிற விஷயம் ஏன் சொல்கிறாங்கன்னா இதில் மெத்தனால் கலந்துருக்காங்க. கள்ளச்சாராயம் என்னன்னா டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய சாராயத்தை அப்படியே நம்ம டாஸ்மார்க்கில் கலக்கிற மாதிரியே கலந்து குடித்தோம்னா அது கள்ள சாராயம். டாஸ்மார்க்கில் கலக்க வேண்டிய சாராயத்தில் கொஞ்சம் போதைக்காண்டி தொழிற்சாலை பயன்படுத்தக்கூடிய மெத்தனாலை சேர்த்தோம்னு வச்சுங்களேன், ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா 90% போயிடும். நம்ம நார்மலாக டாஸ்மார்க்கில் குடிக்கிற சாராயத்தில் அதிகபட்சமாக நான் பார்த்த வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 35% ஆல்கஹால் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 90% ஆல்கஹாலானது இந்த மெத்தனாலில் இருக்குது, தொழிற்சாலையில் பயன்படுத்தக்கூடிய மெத்தனாலில். அந்த மெத்தனாலை இவங்க பருகுனதுனால தான் கண்ணு தெரியாமல் போகிறது, தலை சுற்றுறது, ரத்த வாந்தி எடுக்கிறது, கை கால் முடக்கம் ஏற்படுறது, இது எல்லாமே நடக்குது. ஸோ தொழிற்சாலைக்கு பயன்படுத்த வேண்டிய அந்த விஷயத்தை உடம்புக்கு பயன்படுத்தினா உடம்பு என்ன பாதிப்பு உள்ளாகும். ஸோ இங்கே கள்ளச்சாராயம் அப்படிங்கிறத தாண்டி விஷசாராயம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது தான் ரொம்ப சரியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர்கள் கிட்டத்தட்ட 150 பேர் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல 2 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போயிடுறாங்க. அந்த 2 பேர் இறந்த பிறகு அந்த இறந்த வீட்டுக்கு போவாங்கல்ல, வீட்டுக்கு போனவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கலெக்டர் சர்வந்த் குமார் அவர்கள் சொன்ன தகவல் அடிப்படையில் வயிற்று போக்கால் இறந்து போயிட்டாங்க, வயிற்று வலினால இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவலை நம்பி இதை அந்த மக்களை பதிவு செய்கிறாங்க. அந்த இப்போது ஒரு சாவு வீட்டுக்கு போனால் நம்ம என்ன பண்ணுவோம், சரக்கு போடுவோம்ல, இப்போ பெருவாரியாக நடக்கிறது தானே நம்ம தமிழ்நாட்டில். அந்த சரக்கை சாராயமாக போட்டிருக்காங்க, இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை சரக்காக போட்டிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய உயிர் பலி இங்கே ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த கலெக்டர் தன்னோட வேலையை அங்கே ஒழுங்காக செஞ்சிருந்தான்னா, குடித்தது கள்ள சாராயங்க அல்லது விஷ சாராயங்க, தயவு செய்து யாரும் பருகாதீங்க, அரசாங்கம் இதை ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தீவிரமான பிரச்சனையாக எடுத்துக்குது அப்படிங்கிற உண்மையை அவர் சொல்லியிருந்தார்னா இந்த ஏகப்பட்ட உயிர் அந்த சாவில் போய் செத்துருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. அரசாங்கத்தோட மிக முக்கியமாக அந்த மாவட்டத்தோட தலைவரே இப்படிப்பட்ட பொய் செய்தியை பரப்பும் போது, வேற யாராவது பொய் செய்தி பரப்புனா கேஸ் போடுவார், அவரே பொய் செய்தி பரப்புனதுனால தான் இவ்வளோ மரணங்கள் அங்கே நிகழ்ந்திருக்கு. அந்த 2 பேர் மரணத்தில் அந்த பாக்கெட்டை கொடுத்து எல்லாரும் குடிச்சதுனால இங்கே இவ்வளோ பெரிய மரணம் நிகழ்ந்திருக்கு. ஸோ இந்த கலெக்டரை என்ன பண்ணலாம்?
ஒரு இங்கே இருந்த கலெக்டர் இப்படிலாம் செயல்படுறான்னு சொல்லி இங்கே மாற்றினா அது சரியாக இருக்குமா? எவ்வளோ பெரிய குற்றத்துக்கு இவர் காரணமாக இருந்திருக்காரு. இவரோட ஒரு ஸ்டேட்மெண்ட்னால அத்தனை பேர் கலெக்டரே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நம்பி குடிச்சதுனால தானே அந்த மக்கள் அவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க. இது ஒரு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாதா? இந்த குற்ற பின்னணிக்கு இந்த கலெக்டரை இந்த ஊர்லேருந்து இந்த ஊர் மாற்றினா சரியாக போயிருமா? இந்த கலெக்டருக்கு என்ன தண்டனை இருக்குது? இவர் சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா இங்கே இவ்வளோ மரணங்கள் நிகழ்ந்திருக்காது. அப்போ அந்த கலெக்டர் எப்படி சும்மா வர முடியும்? என்னோட கேள்வி நியாயமாக இருக்கா? அரசாங்கம் இவ்வளோ செஞ்சிருக்கு மக்களே, இதையும் நான் சொல்லிட்டேன், இதை ஏன் பண்ணுச்சு அப்படிங்கிற கேள்வியும் இங்கே நான் கேட்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, அதாவது திமுகவோட மாவட்ட செயலாளர் மேலே நடவடிக்கை எடுங்க, திமுகவோட ஒன்றிய செயலாளர் இருக்கார் அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, அவருக்கு தலைமைக்கு சொல்லல அந்த ஊரில் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கன்னு ஏன் சொல்லலை தலைமைக்குன்னு நான் கேட்கல. ஈவா வேலு அப்படிங்கிற ஒருத்தரை ஏன் நான் சொல்கிறேன்னா, அவர் தான் கள்ளக்குறிச்சி திருப்பத்தூர் மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர். ஸோ பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வளர்ச்சி திட்டங்களை துரிதல் படுத்துறதுக்காண்டி தான் பொறுப்பு அமைச்சரை போடுறாங்க. ஏவா வேலு அப்படிங்கிறவர் திருவண்ணாமலை மாவட்டத்தை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அரசியல் முகாமிட்டு செய்யக்கூடிய ஒருத்தர் தான் கள்ளக்குறிச்சியோட பொறுப்பு அமைச்சராக இருக்கார். ஸோ கள்ளக்குறிச்சியோட பொறுப்பு அமைச்சராக நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு அவர்கள் வந்து உட்கார்றதுக்கு காரணம் அவர் தான் பொறுப்பு அமைச்சர். அந்த பொறுப்பு அமைச்சர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எல்லாருக்கும் பொறுப்பு அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க, மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவங்க தான் பொறுப்பு அமைச்சராக போடுவாங்க. ஸோ ஏவாவேலு அப்படிங்கிற ஒருத்தர் பொறுப்பு அமைச்சர் தான். அந்த பொறுப்பு அமைச்சர் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய கள்ளச்சாராய ஒரு வேலையே நடந்திருக்கு. அப்போ அந்த பொறுப்பு அமைச்சர் என்ன பண்ணார்? அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அவர் என்ன பண்ண போறீங்க? பொறுப்பு அமைச்சர் அப்படிங்கிற பதவி அவர் கொடுக்காம இருக்க போறீங்களா? அல்லது அவர் வச்சிருக்கிற மிக முக்கியமான தமிழ்நாட்டோட அந்த பொறுப்பை புடுங்க போறீங்களா? இவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல? இவர் முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் பண்ணலாம்ல, என் ஊரில் கள்ளச்சாராயம் ஓடிக்கிட்டு இருக்குங்க, போலீஸ்காரங்க கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் இவர் பண்ணியிருக்கலாம்ல. முதலமைச்சரோட கேபினெட்டில் இருக்கக்கூடியவர், முதலமைச்சரோட துணை நிற்கக்கூடியவர், இவர் ஏன் இந்த வேலையை பார்க்கல அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான கேள்வியும் எனக்கு எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுத்தது அந்த 10 லட்சத்துக்கு வரேன். இந்த 10 லட்சம் அப்படிங்கிற விஷயத்தில் காலிலேருந்து அரசாங்கத்தை நிறைய பேர் விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த 10 லட்சம் அப்படிங்கிற விஷயத்தை அரசாங்கத்தை விமர்சிக்கல. 10 லட்சம் அப்படிங்கிறத அரசாங்கம் ஏன் கொடுக்குதுன்னு சொல்லி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ முதல்ல சொல்கிறேன். அரசாங்கம் எந்த தாட் ப்ராசஸில் சிந்திக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு அலட்சியத்தினால, அதாவது ஒரு அரசோட அலட்சியத்தினால அந்த மரணம் நிகழ்ந்திருக்கு. அந்த மரணித்தவர் உயிரோடு இருந்தார்னா அந்த குடும்பத்துக்கு எவ்வளவோ விஷயங்களை செய்வார், பல லட்சங்களை சம்பாதிச்சு கொடுத்துருப்பார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களால் இந்த சாராயம் குடித்தது அவர் தப்பாக இருந்தால் அவர் கிடைச்சது எங்கள் தப்பு தான். அந்த கிடைச்ச எங்கள் தப்பு காரணமாக தான் நாங்கள் அவருக்கு பணம் கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்குற பணம் ரொம்ப கம்மி தான், ஆனாலும் எங்களுடைய அலட்சியம் காரணமாக அந்த விஷயம் நடந்ததுனால தான் அந்த பணத்தை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த வீடியோ பண்ணுற தருவாயில் 44 பேர் நான் பார்த்தேன் இறந்துருந்தாங்க. 44 பேர் இன்ட்டு 10 லட்சம் அப்படின்னு கணக்கு பண்ணும்போது எவ்வளோ பெரிய தொகை வருது. இந்த இடத்துல நான் ஏன் முரண்படுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவ்வளோ ஓகே தானப்பா, ஓகேங்கிற மாதிரி தானே இருக்குது இழப்பீடு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம சொன்னாலும் இந்த இடத்துல நம்ம முரண்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட். சீமான் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னாங்க, சாராயத்தினால சம்பாதிச்ச ஒருத்தன் அவன்கிட்டேருந்து பணத்தை பிடுங்கி இங்கே கொடு, ஏன் கஜானாலேருந்து எடுத்து கொடுக்குற? சாராய வியாபாரிகள் தேர்ந்து பறிமுதல் பண்ண பணத்தை வச்சு சாராய இழப்பீடு கொடுக்க வேண்டியதானே, ஏன் அரசாங்கத்தின் பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க? சாராயம் குடிக்காதவனோட வரி பணத்தை ஏன் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற அவரோட கேள்வி வந்து மிக நியாயமான கேள்வி. ஸோ அதனால தான் சாராய வியாபாரிகள் தேர்ந்து இது வரைக்கும் எவ்வளோ பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, இந்த சாராய மரணத்துக்கு அந்த பணத்தை செலவழித்தா ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா அவங்களோட அந்த கம்மியான காஸ்ட்டுக்கு அவங்க விற்கிற அந்த கேவலமான சாராயத்தை வாங்கி குடிச்சு தான் இத்தனை பேர் இறந்து போகிறாங்க. அதன் மூலமாக பணம் சம்பாதிச்ச பணம் கொடுத்த அந்த நபர்கள் மூலமாக தான் அந்த பணத்தை வாங்கி தான் இங்கே கொடுக்கணும். அதுதான் சரியான நடைமுறையாக இருக்கும். ஸோ என்னோட 3 கேள்வி, அரசாங்கம் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருச்சு, இந்த கலெக்டரை சும்மா விடக்கூடாது. இந்த கலெக்டர் செஞ்சது சாதாரண விஷயம் கிடையாது. பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்களையும் சும்மா விடக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த 10 லட்சம் இழப்பீடில் அரசாங்கம் சாராய வியாபாரிகளை நோக்கி நகரணும். இந்த 3 விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நான் வலியுறுத்துகிறேன். ஸோ நம்மளோட வாதம் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்குங்க அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் இதை பற்றிய உங்களுக்கு தோண விஷயங்கள் எதுவும் இருந்தாலும் அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.